அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஒரு அதி அற்புதமான நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்க போகுது. மற்ற ராசிகளை விட மீன ராசிக்கு சிறப்பாகவே உள்ளது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக இந்த செவ்வாய் பகவான் மீன ராசியை பொறுத்தவரையிலும் இரண்டு ஒன்பதுக்கு உடையவன். செவ்வாய் மீன ராசிக்கு அற்புதமான ஒரு நல்ல அதிர்ஷ்டக்காரகன்னு அர்த்தம். ஒரு பக்கம் தனம் பணம் எல்லாம் சம்பாரித்து கொடுக்கக்கூடியவர் அவர் தான். நீங்கள் மீன ராசி ஆனாலும் மீன லக்னமானாலும் உங்களுக்கு பணங்காசு சம்பாரித்து கொடுக்கக்கூடியது யாருன்னு கேட்டால் நம்ம செவ்வாய் பகவான். அவர் தான் காசு பணம் உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குறாரு. அதோடு மட்டுமல்ல, தேவையான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பாக்கியங்களையும் வாரி வழங்கக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான். ஒரு பக்கம் இரண்டாம் அதிபதி, இன்னொரு பக்கம் ஒன்பதாம் அதிபதி. அந்த ரெண்டு ஒன்பதுக்குரிய செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் மீனத்துக்கு அஞ்சாவது வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ எவ்வளோ முக்கியங்க. நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே, கீழே சொல்லக்கூடிய அந்த தொழில்கள் செய்பவராக நீங்கள் இருப்பீர்களேயானால் அந்த தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக எஜுகேஷன் செக்டர்ஸ், டீச்சர்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்களா உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடிய டியூஷன் சென்டராக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய காலேஜஸாக இருக்கலாம். அப்போது அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால், பண தேவைகள் இருக்குமேயானால் அந்த பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு தேவையான பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும். ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, ப்ரமோட்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. குறிப்பாக மீன ராசி அன்பர்களே, விற்காத இடங்கள் எல்லாம் விற்று போகும். மீன ராசி அன்பர்களே, இடப்பிரச்சனைகள் இருக்குமேயானால் விற்காத இடங்கள்லாம் கூட விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மீன ராசி அன்பர்களே, வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, இதில் ஏதேனும் தடைகள் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் விலகும். அதே போலத்தான் சகோதர வழியிலே ஒற்றுமை மேலோங்கும்.
பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். மெயினாக இந்த உறவு முறைகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அங்கம்பங்காளிங்க பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவை விலகும். அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா, அண்ணன் தம்பிங்க, அப்பா அம்மா, நிறைய இடங்கள்ல அப்பா அம்மாவே தவறு செஞ்சிடறாங்க பிள்ளைங்களுக்கு. அப்போ அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த சொத்து பிரச்சனைகள் விலகும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் நல்ல பணவரவை தனவரவை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய ஏமாற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் மீனராசி அன்பர்களே. நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், அது நடக்காமல் போகலாம். தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருக்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ஏமாற்றம் தள்ளி போகும், வெற்றிகள் அதிகரிக்கும். அப்போ அந்த வெற்றி ஏமாந்துறது போய் வெற்றி அதிகரிக்கணும் என்னங்க பண்ணணும்? உங்களுடைய வழிபாடுகளும் அதிகரிக்க வேண்டும். அந்த மாதிரியான பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அவையெல்லாம் வந்து சேரும். அதுக்கெல்லாம் வழி உண்டு, வழி இருக்குது, வந்து சேரும். லீகலாகவே சட்டத்துறை மூலமாகவே அதெல்லாம் வாங்குவதற்கு வழிவகை உண்டு. அதே போல தான் மீனராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இவங்க எல்லாருக்குமே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும், பில்டர்ஸ் அவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், கனிம வளங்கள் மினரல்ஸ் அவங்களுக்கும் சூப்பராக இருக்கும். குறிப்பிட்ட சில தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பான முறையில் செயல்பட போகுது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரியெல்லாம் நல்ல முறையில் இருக்கும். ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கெலாம் ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், கஷ்டகாலங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டம் விலகும். தொழில் சிறப்பான முறையில் அமையும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அதே போல தான் நிறைய அன்பர்களுக்கு அந்த செய்வினை தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அந்த மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே. இறுதியாக திருமண தடைகள். இந்த திருமண தடையை பொறுத்தவரையிலும் நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும். ஏன்னா ரெண்டு ஒன்பதுங்கிறது ரெண்டுமே நல்ல சுபஸ்தானம். அதில் போய் அஞ்சாம் அதிபதி அங்கே உட்கார்றது சிறப்பு. அப்போ திருமண தடைகள் விலகும். வயோதிக திருமணங்கள், லேட் மேரேஜஸ், நாற்பது வயசாகுது பொண்ணுக்கு, பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசாகுதுன்னு கல்யாணம் ஆகலையா, கவலைப்படாதீங்க. திருமண யோகங்கள் கைகூடும். அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு. அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம்.
நாள்பட்ட குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நடக்கலை. இந்த செவ்வாய் நினச்சாருன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துடலாம். குழந்தை பாக்கியம் உண்டு. ஸோ நம்ம நிறைய சப்ஜெக்ட்ஸ் பேசிக்கிட்டே போகலாம். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்களுக்கு இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதான்னு தீர்மானிக்கக்கூடியது உங்கள் தலையெழுத்து, உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.